இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் பார்க்கலாம். தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு.
இக்குறட்பா திருக்குறளில் குற்றம் கடிதல் என்னும் அதிகாரத்தில் அமைந்துள்ளது. இந்த குற்றம் கடிதல் என்பது தன்னிடத்தில் உள்ள குற்றங்களை நீக்குதல் என்பது பொருளாகும். இது தனி மனிதனுக்கும் அரச நீதிக்கும் சொல்லப்பட்ட ஒரு பொதுவான திருக்குறள். தனி மனிதனாகட்டும் ஒரு அரசாகட்டும் தன்னுடைய குற்றங்களை முதலில் முழுவதுமாக நீக்கிக் கொண்ட பின்தான் மற்றவர்களுடைய குறைகளையும் குற்றங்களையும் கண்டு பேச வேண்டும். அப்படி தன்னுடைய குற்றங்களை போக்காமல் மற்றவர்களுடைய குற்றங்களையே போக்கிக் கொண்டிருந்தால், போக்க நினைத்தால் அந்த குற்றங்களை அவர்கள் நீக்கிக் கொள்ள மாட்டார்கள். அவர்கள் நம்மை எதிர்த்து கேட்பார்கள், உன்னிடத்தில் குறை உள்ளது என்று சுட்டிக்காட்டுவார்கள். எனவே அரசனாகட்டும் தனி மனிதனாகட்டும் தன்னிடத்தில் உள்ள குற்றங்களை போக்கிக் கொண்டு பிறகு மற்றவர்களுடைய குற்றங்களை போக்க நினைத்தால் அதுதான் தலைமை பண்பின் சிறப்பு ஆகும். எனவே குற்றங்களை நீக்கிக் கொண்டு மற்றவர்களுடைய குறைகளை போக்க முயல்வோமாக.
தலைவனாக நம் குற்றத்தை நீக்கி பிறர் குற்றத்தை காண்போம். வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.